வணக்கம், இது உங்கள் தமிழ் சேனல். இதுவரைக்கும் நம்ம நினைச்சிட்டு இருந்திருக்கோம் பெட்ரோல் நிலையங்கள் நம்மளை ஏமாத்த மாட்டாங்க அப்படின்னு. ஆனா இந்த பெட்ரோல் நிலையங்கள்லையும் மக்களை மிகப்பெரிய அளவுல மோசடி பண்ணியிருக்கிறாங்க. ஆஜ் தக் அப்படிங்கிற ஒரு தொலைக்காட்சி ரகசிய ஆய்வு மூலமா இதை வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. சிறப்பு புலனாய்வு போலீசாருக்கு கிடைத்த தகவலின்படி அவங்களும் பனிரெண்டு பெட்ரோல் நிலையங்கள்ல சோதனை நடத்தியிருக்கிறாங்க. அதுல ஏழு பெட்ரோல் நிலையங்கள்ல மக்களை ஏமாற்றி பெரிய அளவுல மோசடி நடந்தது உறுதிப்படுத்தப்பட்டிருக்குது. இது தொடர்பா இருபத்தி மூன்று பேரை கைது செஞ்சிருக்காங்க. அந்த ஏழு பெட்ரோல் நிலையங்களும் சீல் வைத்து மூடப்பட்டிருக்கிறது. எப்படி மக்களை ஏமாற்றினாங்க இந்த பெட்ரோல் நிலையங்கள்? உத்தரப்பிரதேச தலைநகர் லக்னோல இந்த மோசடி செய்த பெட்ரோல் நிலையங்கள்ல ஒரு சின்ன சிப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கையடக்க கருவி மூலமா அந்த பெட்ரோல் போடும் கருவியில இதை பொருத்திடுறாங்க. இப்படி பொருத்துறது மூலமா என்ன நடக்குது அப்படின்னா, நாம் போடக்கூடிய ஒவ்வொரு லிட்டர் பெட்ரோலிலும் ஐம்பது முதல் அறுபது மில்லி குறைவா பெட்ரோல் வழங்கப்படுது. ஆனா பெட்ரோல் வழங்கும் கருவியில இருக்கிற டிஸ்பிளேல அந்த தொகையோ நமக்கு வழங்கப்பட்ட பெட்ரோலோ அதில் எந்தவித மாற்றமும் ஏற்படுவதில்லை. ஒரு லிட்டர் பெட்ரோல் நம்ம போட்டோம் அப்படின்னா அதுல தொள்ளாயிரத்து அறுபது மில்லி தான் நம்மளுடைய வாகனத்துல நிரப்பப்பட்டிருக்கும். ஆனா அங்க பெட்ரோல் வழங்கும் கருவியில காட்டுறது என்னமோ ஒரு லிட்டருக்கான அளவு வழங்கப்பட்டதாகவும் அதற்கான தொகையும் சரியாக காட்டப்பட்டிருக்கிறது. இந்த கையடக்க சிப் மூலமாக ஒவ்வொரு லிட்டர் பெட்ரோலிலும் ஐம்பது முதல் அறுபது மில்லி கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. இதுபோல ஏமாற்றப்பட்டு மிகப்பெரிய அளவில் மோசடி நடந்திருக்கிறது. சோதனை செய்யப்பட்ட பனிரெண்டு பெட்ரோல் நிலையங்களில் ஏழு பெட்ரோல் நிலையங்கள் இது போன்ற மோசடியில் ஈடுபட்டுள்ளன. இன்னும் பல ஆயிரக்கணக்கான பெட்ரோல் நிலையங்களிலும் இந்த மோசடி நடைபெறும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சிப் எப்படி அவங்களுக்கு கிடைச்சது அப்படின்னு விசாரணை செய்யும் போது மூவாயிரம் ரூபாய் என்ற விலையில ரவீந்தர் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து இந்த சிப்பை இந்த பெட்ரோல் நிலையங்களுக்கு விற்பனை செய்திருக்கிறார். இவர் ஒரு இன்ஜினியரிடம் இந்த தொழில்நுட்பத்தை கற்றுக்கொண்டு இதை தானே தயாரித்து பல பெட்ரோல் நிலையங்களுக்கு விற்பனை செய்து இந்த நூதன மோசடியை கற்றுக் கொடுத்திருக்கிறார் என்று உண்மை தெரிய வந்திருக்கிறது. இந்த சிறிய கருவியை அவங்க பொருத்தினது மூலமா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட மூவாயிரம் ரூபாயில இருந்து ஆறாயிரம் ரூபாய் வரைக்கும் வருமானம் கிடைச்சிருக்குது. இப்படி மோசடி செய்து பல பெட்ரோல் நிலையங்கள் கொள்ளையடித்திருப்பது மக்களை பெரும் அதிர்ச்சியில் ஆளாக்கி இருக்கிறது.
நீங்களும் உங்க வாகனத்துக்கு பெட்ரோல் நிரப்ப போனீங்கன்னா எச்சரிக்கையா இருங்க. இது போல மோசடியில் சிக்கி நீங்களும் ஏமாந்து விடாதீர்கள்.
இந்த செய்தி தொடர்பான உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை அதிக அளவில் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் உடனுக்குடன் தமிழில் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் தமிழ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.